ஒரு நல்ல அறிவிப்பு இந்த வீடியோ முழுவதும் பார்க்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஒரு சிறந்த பயனடைய போகிறீர்கள். குபேர யோகம் பயிற்சியில் இதுவரை கலந்து கொண்டவர்கள், ஆயுசு நூறு பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள், இதுவரைக்கும் என்கிட்ட பேசாமல் இருந்தாலோ, குணப்படுத்திக்க வேண்டிய பயிற்சி முறைகள் எதுவும் கடைபிடிச்சு கடைபிடிக்காமல் இருந்தாலோ உடனே நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பயிற்சிகள் தர்றேன். பயிற்சிகள் இரண்டு விதமாக இருக்குது. ஒன்று இலவச பயிற்சி, இன்னொன்று கட்டண பயிற்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் நம்ம எல்லா பயிற்சிகளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டண பயிற்சிகளாக மாற்றிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து பயிற்சிகளும் கட்டணத்தோடு தான் நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த ஒரு மாத காலம், டிசம்பர் மாத காலம் நான் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி தருகிறேன். எதற்காக அப்படின்னா, ஏற்கனவே இன்னர் மைண்டு கலந்துக்கிட்டவங்க, மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் பயிற்சியிலே கலந்து கொண்டவர்கள், நாற்பத்தி எட்டு நாள் டயட்டு வந்தவங்க, சில பேர் செப்பரேட் டயட்டு வந்திருப்பீங்க, சில பேர் குணமாகிறதுக்கு ஒன் கிராம் கோல்டு காயின் கொடுத்து தன்னுடைய தேகத்தை தங்க தேகமாக மாற்றிக்கணும்னு கட்டணமாக கொடுத்தவர்கள் இருக்கீங்க. இப்படி பயிற்சிகளை கடைபிடிச்சு இடையில சில பேர் விட்டுருப்பீங்க. சில பேர் என்கிட்ட பேச முடியாமல் பயிற்சியை பாதியில் விட்டுருக்கலாம். சிலருக்கு வீட்டில் ஏதாவது இறப்பு சம்பவங்கள் நடந்ததுனால பயிற்சி இடையில விட்டவங்களும் இருக்காங்க. சிலர் வெளியூர் போனதுனால பயிற்சியை பாதியில் விட்டவங்க இருக்காங்க. ஒரு உடம்புல பிரச்சனை இருந்து அதை குணமாகணுங்கிறதுக்காக வந்து பயிற்சிகளை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் பாதியில் இடவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பீங்க, அந்த நேரத்தில் நான் எடுக்காமல் இருந்திருப்பேன். எனக்கு ஒரு மிஸ்டு கால் இருந்துச்சுன்னா திரும்ப நான் ஃபோன் பண்ணுவேன், கூப்பிடுவேன். அந்த நேரம் நீங்கள் எடுக்காமல் இருந்திருக்கலாம். இப்படி அந்த நேரம் ஒத்துழையாமையினாலையும் சில பேர் ஃபாலோ பண்ணாமல் விட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு வாரத்துக்கு, பத்து நாளைக்கு, பதினஞ்சு நாளைக்குன்னு டயட்டை கொடுத்துட்டு திரும்ப எனக்கிட்ட அப்டேட் கொடுத்து நீங்கள் டயட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த நேரத்தில் சிலர் மறந்துருக்கலாம். ஏதோ காரணங்கள், பலவிதமான காரணங்கள் இருக்குது. சில தலைவர்கள் குரூப்பை வந்து பொறுப்பெடுத்து நடத்துனாங்க. முழுவதுமாக நாற்பத்தி எட்டு நாள் தலைவர் பொறுப்பெடுத்து நடத்திய குழுவில் உள்ளவங்க எல்லாருமே குணமாயிட்டாங்க. சில தலைவர்கள் அவங்களோட பர்சனல் காரணமாகலாம் இடையில பாதியிலே அந்த குழுவை விட்டுட்டாங்க. அது என்னுடைய கவனத்துக்கு கொண்டுட்டு வராமல் கூட சில தலைவர்கள் பாதியிலே சில பயிற்சிகளை விட்டுட்டு போனாங்க. பயிற்சி குழுவை மேன்மையாக நடத்தி ஒரு ஒரு உறுப்பினர்களோடவும் அந்த குழுவில் கனிவாக பேசி எல்லாரையும் குணப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒற்றுமையான எண்ணத்தை உருவாக்கி பல தலைவர்கள் இன்னைக்கு நம்ம குழுவில் ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கிற காரணத்தினால தான் எல்லாருமே குணமடைய முடியுது. ஒருத்தர் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கண்காணிப்பாளர் இருந்து இதெல்லாம் செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒரு நபர் தேவை. ஏற்கனவே பயிற்சிகளில் கலந்து கொண்டு குணமடைந்த நபர்கள் தலைவர்களாக மாறி நாங்கள் வந்து மற்றவங்களை கவனிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒருங்கிணைப்புக்கு தன்னார்வமாக வருகை தந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்கிறாங்க நிறைய தலைவர்கள். தலைவர்கள் வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நம்மளால் சக்ஸஸ் கொடுக்க முடியுது. ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியுது. இப்போ சிலருக்கு நல்லெண்ணெய் குடிக்க சொல்லுவோம், சிலருக்கு உப்பு கரைசல் தண்ணீர் குடிக்க சொல்லுவோம், சிலருக்கு ப்ரொக்கோலி சாப்பிட சொல்லுவேன், இப்போ சிலருக்கு பஞ்சாமிர்தம் எடுக்க சொல்லுவோம். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, அப்போ சில மூச்சு பயிற்சிகளோடு சேர்த்து, ஏன்னா எண்ணங்கள் நிறைய சூடானுச்சுன்னா வயிறு சூடாகும், உடம்பும் சூடாகும். குழப்ப நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு வயிற்றுல கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் உண்டாகும். அப்போ மனசை சீராக்கிறதுக்கான உணவு முறைகள், வாசனை முறைகள் எல்லாமே கொடுக்குறோம். சிலருக்கு மலர் மருத்துவம் பற்றி எடுத்து சொல்கிறோம், சிலருக்கு ஜூஸ் கொடுப்போம், சிலருக்கு சூப்பு கொடுப்போம். ஒவ்வொருத்தரும் மற்றவங்களுக்கு கொடுக்குற டயட்டை பார்த்துட்டு அவங்கள மாதிரி எனக்கு கொடுக்கலன்னு சில பேர் கோச்சுக்கிறீங்க. உடம்பு எடை அப்படின்னா சிலருக்கு கொழுப்பின் மூலமாக உடம்பு எடை கூடியிருக்கும். உணவாலே கூடியவர்களுக்கு உணவில் சரி பண்ணலாம். சிலருக்கு ஹார்மோன் பேலன்ஸுனால, ஹார்மோன் பேலன்ஸ் இல்லாததுனால உடல் எடை கூடியிருக்கும். அவங்களுக்கு மூச்சு பயிற்சி, யோகா, ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான உணவு முறைகள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு சில வாக்கிங் பயிற்சி, மூச்சு பயிற்சி, முத்திரை பயிற்சி இப்படி பிரித்து கொடுத்துருவோம். உணவில் ஃபோக்கஸ் குறைச்சிருவோம். சில பிரச்சனைகளுக்கு சில மாதிரி செய்தாகணும். இப்போ சில பேருக்கு உங்களுக்கு இப்போ எத்தனை இறப்பை, ஒரு இறப்பு தானே. சிலருக்கு இறப்பையே கொஞ்சம் மேலும் கீழுமா இப்போ இறப்பையே வந்து ரெண்டு இறப்பையாக மாறும். ரெண்டு ரெண்டு இறப்பை அப்படின்னா இறப்பையில் வந்து பிதுக்கம் ஏற்படும் சிலருக்கு. அப்போ பிதுக்கம் வந்து அது வந்து அவங்களுக்கு நோய் கிடையாது, பிறவியின் ரீதியிலேயே இறப்பையில் பிதுக்கம் உருவாயிருக்கும். அவங்களால முழுமைக்கும் சாப்பிட முடியாது. அப்போ அவங்களுக்கு நாங்கள் உணவுகள் பிரித்து பிரித்து குறவு குறவாக கொடுப்போம். இப்போ ஏழு மணிக்கு ஒரு உணவு, பதினோரு மணிக்கு ஒரு உணவு, அதுக்கப்புறம் ஒன்றரை மணிக்கு ஒரு உணவு, சாயந்தரம் ஒரு ஃபோர் தேர்ட்டி, ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டின்னு பிரித்து பிரித்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு இட்லி, ஒன்றரை இட்லி அளவுக்கான இட்லி கொடுக்குறது இல்லை, இட்லி அளவுக்கான உணவை அவங்களுக்கு பிரித்து கொடுப்போம். ஏன்னா அவங்க குறவு குறவாக சாப்பிடணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி டயட்டு கொடுப்போம். நீங்கள் குழுவில் வந்து எல்லாரோடையும் கலந்து பேசி இருக்க சொல்லும் பொழுது சிலருக்கு டயட்டு ஒரே மாதிரி வரும், சிலருக்கு டயட்டு வேறு வேறு மாதிரி வரும். அந்தந்த பிரச்சனையும் அந்தந்த நபரினுடைய வயதும் டிமாண்ட் பண்ணுறது தான் டயட்டு.
நாற்பது வயசு கீழே இருந்தால் ஒரு டயட்டு, நாற்பது டு அறுபதுனா ஒரு டயட்டு, அறுபது வயசுக்கு மேலேன்னா ஒரு டயட்டு. சிலருக்கு ஸ்லோ ப்ராசஸ், சிலருக்கு ஹை ஸ்பீடில் ப்ராசஸ் பண்ணுவோம். சர்க்கரை வியாதி ஆரம்ப நேரத்தில் வந்து நம்ம பயிற்சியில் ஜாயின் பண்ணவருக்கும், இருபது வருடமாக சர்க்கரை வியாதியில் இருக்கிறவருக்கும் எப்படி ஒரே டயட் நம்ம கொடுக்க முடியும்? சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம கொடுக்க தான் செய்வோம். ஒருத்தருக்கு ஆவாரம் டீயை கொடுப்போம், இன்னொருத்தருக்கு மூலிகை டீ கொடுப்போம், ஒருத்தருக்கு க்ரீன் டீ சாப்பிட சொல்லுவோம், ஒருத்தருக்கு குங்குமப்பூ டீ சாப்பிட சொல்லுவோம். கொய்யால டீ எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, நெல்லிக்காயில் நல்லா இருக்குங்கிறதுக்காக எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. திரிக்கடுகமோ கடுக்காயோ திரிபலா சூரணமோ எல்லாருக்கும் எப்படி கொடுக்க முடியும்? பழைய சோறு சாப்பிட்டு நீராகாரத்தை ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், சிலருக்கு மோர் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், சிலருக்கு பால் தயிர் மோர் நெய் வந்து கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ண சொல்லுவோம். சைவ உணவு பிரியர்களுக்கு ஒரு டயட்டு, அசைவ உணவு பிரியர்களுக்கு ஒரு டயட்டுன்னு தனித்தனியாக கொடுப்போம். நீங்கள் என்கிட்ட கலந்து பேசும்போது மட்டும்தான் தெரியும். சில தலைவர்கள் குழுவை விட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. நான் வந்து திடீர்னுலாம் வெளில போயிருப்பாங்க சிலர். அப்போ நான் அதை பார்க்கும்போது அந்த குழுவில் நான் அப்புறம் மெசேஜ் பண்ணுவேன், இந்த குழுவில் உள்ளவங்க யாரும் என்கிட்ட பேசணும்னா பேசுங்க அப்படின்னு. இப்போ இந்த வீடியோ பதிவை கூட தலைவர்கள் தான் ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக இப்போ அனுப்ப போகிறாங்க. இதோடு சேர்த்து டைப்பிங் மெசேஜ் வரப்போகுது. இதோட உங்களோட அப்பாயின்மெண்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஒரு மாத காலமும் நான் வந்து உங்ககிட்ட நேரடியாக ஜூம் ஆன்லைனில் பேச பேச போகிறேன், எந்த கட்டணமும் இல்லாமல். நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கட்டணங்கள் கொடுத்து தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போவுமே உங்களுக்கு இலவசமும் இருக்குது, கட்டண பயிற்சியும் இருக்குது. அது நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இலவசம் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே நீங்கள் என்கிட்ட பேசணும். உங்களுக்கு மெசேஜ் வந்தோடனே இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கான டைமை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு டைம் ஒன்று நான் தர்றேன். என்னோடய நம்பருக்கு நீங்கள் டீல் பண்ணுங்கள், என்னோடய நம்பருக்கு பேசுங்க. என்னோடய ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு இந்த செய்திகள் வீடியோ லிங்க் எல்லாமே தலைவர்கள் நம்பர்லேருந்து வரும். என்னோடய ஃபோன் நம்பர் அவங்கக்கிட்ட கேட்டு எனக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் டிசம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் காலையில் நாலரை மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் டெய்லி தொடர்ச்சியாக ஜூம் ஆன்லைனில் இருப்பேன். நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக ஒன் டு ஒன் டீல் பண்ணலாம். அது எதனால் வேணாலும் நீங்கள் பயிற்சியை பாதியில் விட்டுருக்கலாம். அல்லது சில பேர் பயிற்சி ஃபாலோ பண்ணி குணமாகி மீண்டும் ஏதாவது தவறான உணவுகள் சாப்பிட்டு வேறு ஏதாவது புது வியாதிகள் வந்திருக்கா, அதுவும் இப்போ பொருந்தும். இப்போ நேரடி ஆயுசு நூறு பயிற்சி வந்தவர்கள் ஊரப்பாக்கம், அதுக்கப்புறம் திருச்சியில் நடந்த பயிற்சி, கோயம்புத்தூரில் நடந்த பயிற்சி, பெங்களூர் நடந்த பயிற்சி, மலேசியாவில் நடந்த பயிற்சி, சிங்கப்பூர் நடந்த பயிற்சி, இந்தோனேஷியா நடந்த பயிற்சி, இலங்கையில் நடந்த பயிற்சி, இப்படி எங்கெங்கெல்லாம் நம்ம பயிற்சிகள் நேரடி பயிற்சி நடத்தியிருக்கோமோ, அதுக்கப்புறம் ஆன்லைன் மூலமாக கர்மா கிளென்சிங் பயிற்சி, குபேர யோக பயிற்சி, குபேர யோக பயிற்சியில் உள்ளவர்களும் அவங்கவங்க பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்காக எனக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ, கடனடைக்கும் பயிற்சியில் உள்ளவங்க டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ, அதன் பிறகு ஒரு கேஜி கோல்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு ஆகர்ஷண எனர்ஜி சக்தியை உருவாக்குறதுக்காக ஒரு பயிற்சி ஒன்று பண்ணோம். அட்சய திருதி எப்போ ஏப்ரல் மாதம். அந்த பயிற்சியில் இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் என் கூட டைரெக்டாக ஒன் டு ஒன் லைவாக நீங்கள் என்கிட்ட பேசலாம். கம்யூனிகேஷன் பில்டு பண்ணும்போது மட்டும்தான் நான் உங்களை சரி பண்ண முடியும், குணப்படுத்த முடியும். உங்களுக்கான முழுமையான முறைகளை நான் சொல்லித்தரணுன்னா நீங்கள் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். உங்களை பற்றின சில தகவல்கள் எனக்கு தேவை. இப்போ பிஸ்னஸை பற்றி பேசுகிறீங்கன்னா நான் நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். எத்தனை வருஷமாக இருக்குது பிஸ்னஸ், ஆரம்பிச்சிட்டிங்களா, ஆரம்பிக்கலையா, என்ன ஆரம்பிக்க போகிறீங்க, உங்கள் ஜாதக ரீதியாக நான் கணிச்சு சொல்லட்டுமா, அல்லது நீங்களே உங்களுடைய மதிப்படி தகவல்கள் வச்சுருக்கீங்களா, எந்த ஊரில் ஆரம்பிக்க போகிறீங்க, என்ன லொக்கேஷன், என்ன பொருள் விற்க போகிறீங்க, இப்படிலாம் பல தகவல்கள் கேட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை பற்றின ஒரு முழு அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு தான் உங்கள்கிட்ட பேச முடியும். அதே போல் டிசீஸுக்கு பேசுகிறீங்களா, உங்களை பற்றி முழுசாக நான் புரிஞ்சுக்கணும். எப்போ தூங்குறீங்க, எப்போ என்னென்ன த என்ன என்னென்ன நேரத்தில் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க, எவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்க, உங்களுடைய உடல் எடை என்ன, உங்களுடைய ஹைட் என்ன, இது வரைக்கும் என்னென்ன மருந்துகள் எடுத்திருக்கீங்க, ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா, இதய பிரச்சனை ஏதாவது இருக்கா, தூக்கத்தில் பிரச்சனை இருக்கா, பசியில் பிரச்சனை இருக்கா, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து தீராத மனக்கவலைகள் ஏதாவது உங்களுக்கு திரும்ப திரும்ப உண்டாகி வருமா, இப்படியெல்லாம் பல கேள்விகள் கேட்டு உங்களை நான் முழுசாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணாமலேயே இருந்துட்டீங்க. என்கிட்ட நீங்கள் பேசினா தானே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். என் ஃபோன் நம்பர் அவைலபிள், வாட்ஸ்அப்பில் அவைலபிள், ஜூமில் நான் அவைலபிள், யூடியூப்பில் அவைலபிள். உங்கள் உங்கள் கூட எப்போதுமே டெய்லி நான் ஜூம் ஆன்லைன் தான் வர்றேன். சாட் பாக்ஸும் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். சில கேள்விகளை கேட்க நினைக்கிறவங்க கேளுங்கன்னு சொல்லி எத்தனையோ தடவை நான் வாய்ப்புகள் தந்திருக்கேன். பயன்படுத்திக்கங்கன்னு சொல்கிறேன் நேரத்தை. நீங்கள் என்கிட்டேருந்து டிஸ்டன்ஸில் விலகி இருக்க வேண்டாம். சிலர் என்கிட்ட ஃபோனில் பேசியிருப்பீங்க, ஏதாவது ஒரு எதுக முனைய ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு வேறு கேள்வி கேளுங்க, இந்த இது போல் கேள்விகள் கேட்காதீங்க. இப்போ திரு தேங்காய் சில்ல குப்புற படுக்க போட்டு பின்னாடி அரக்கு கலரில் இருக்குது, அந்த தேங்காய் சிரட்டையில் ஒட்டிருக்கும்ல, ஃப்ரண்டில் வெள்ளை கலரில் இருக்குது, பின்னாடி வந்து தேங்காய் சிரட்டை வந்து இது என்ன அரை கலரில் இருக்குது, இதை செதுக்கணுமா, இது கழிவுகளாக உடம்புல போய் சேராதா, நீங்கள் என்ன தீ இந்த கழிவு நீக்க பயிற்சியில் இந்த தீங்கானதை சாப்பிட சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கும்போது அந்த கே இது மாதிரி கேள்விகள் சில நேரங்களில் இது மாதிரிலாம் கேட்பாங்க. பச்சை பட்டாணி சாயம் பட்ட பச்சை பட்டாணியை வாங்கி அந்த ஊற வச்சா அந்த சாயம் பிரிஞ்சு போயிடும். என்ன பச்சை பட்டாணி தண்ணியில் இப்படி பச்சை கலர்லாம் போயிடுச்சு அப்படின்னு எனக்கிட்ட சண்டைக்காரில் என்ன பிரயோஜனம் இருக்குது? மளிகை கடையில் வாங்கின இடத்துல சாயம் பட்ட பட்டாணி வாங்கிட்டீங்க, அங்கே போகணும் சண்டைக்கு, எனக்கிட்ட சண்டைக்கு வர்றதுல என்ன இருக்குது? இப்படி சில பேர் எதுக முனையாக பேசும் பொழுது நான் என்ன பண்ணுவேன், இல்லைங்க உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை, எப்போ உங்களுக்கு நல்ல மனநிலைமை வருதோ அப்போ ஃபோன் பண்ணுங்கன்னு நான் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுருவேன். அப்போ அது மாதிரி சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தென்றல் அவாய்ட் பண்ணிட்டாருன்னு நினச்சிருவாங்க, இல்லை தென்றல் திட்டிட்டாருன்னு நினச்சிருவாங்க, என்னை ஏதாவது குறை சொல்லிக்குவாங்க, என்ன தென்றலை அப்படி பேசிட்டாரு அப்படின்னு. அந்த கேட்ட கேள்வியில் ஒரு நியாயமே இருக்காது. எதுக முனையாக சில பேர் பேசுவாங்க. நான் இனிமேல் பேசாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், அப்புறம் பேசுங்க. சில பேர் ரொம்ப டிராஃபிக் சவுண்டில் இருந்துட்டு பேசுவாங்க, ஈஸியாக டீல் பண்ணுவாங்க. சில பேர்லாம் எனக்கு தைராய்டு டயட்டை கொடுங்க அப்படிம்பாங்க. அது எப்படி ஒரு செகண்டில் கேட்டு ஒரு செகண்டில் டயட்னா, தைராய்டுன்னா என்ன வயசு, எத்தனை வருஷமாக இருக்குது, எவ்வளோ மாத்திரை எடுக்கிறீங்க, ஹண்ட்ரட் எம்ஜியா, செவன்ட்டி ஃபைவா, ஒன் டுவெண்ட்டி ஃபைவா, ஒன் ஒன் ஃபிஃப்டியா, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா, பிபி தான் இருக்கா, தைராய்டு எப்போ வந்துச்சு. சில பேர் கத்தி கத்தி பேசுவாங்க, அதனால தைராய்டு வரும். கோவமாக இருப்பாங்க, அதனால தைராய்டு வரும். ஆசிரியர்கள் சில பேர் சவுண்டு போட்டு பேசுகிறதுனால தைராய்டு பிரச்சனைகள் உண்டாகும். சில பேருக்கு வந்து உணவில் சத்துக்கள் இல்லாததுனால தைராய்டு பிரச்சனை உண்டாகும். இதெல்லாம் கேட்டு தீர விளங்க விசாரித்து ஒரு விளக்கங்கள் பெற்று தானே நான் பதில் சொல்ல முடியும். அதுக்குள்ளே அவசரப்பட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டு அவங்களா கட் பண்ணிவிட்டு அவங்க சில பேர் இப்படியெல்லாம் போன வரலாறுகள்லாம் உண்டு. எது எப்படி இருந்தாலும் சரி, எத்தனை தான் நடந்திருந்தாலும், இல்லை சில தலைவர்கள் உங்களை மனசு காயப்படுத்தி பேசி அதனால் நீங்கள் குரூப் விட்டு வெளில போயிருந்தாலுமே கூட, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாதம் டைம் இருக்குது, என்கிட்ட பேசுங்க. நீங்கள் எந்த பயிற்சிக்கு வருகை இருந்திருந்தாலும் அந்த பயிற்சியை பற்றின முழுமையான விளக்கங்கள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் கால் பண்ணுங்கள், பேசுங்க. பேசும்போது ஒரு விஷயம் முடிவு பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல ஒரு அமைதியான இடத்துல இருக்கணும். நீங்கள் ஃபோனில் கூட பேச வேண்டியதில்லை. வாட்ஸ்அப்பில் என்கிட்ட டைம் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு டைம் கொடுத்துருவேன். அந்த டைமில் உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவேன். லிங்க் அனுப்புனா நீங்கள் ஜூமில் வந்து பேசிக்கலாம். டிசம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டியதும் இல்லை. சில பேர் ஃபோன் பண்ணி, ஓ நீங்கள் எப்போயாவது ஒரு நேரில் பார்த்துருப்பீங்க, நான் நான் நீங்கள் பேசின உடனே அவங்களோட புரிஞ்சுக்கிட்டு, போன வருஷம் ஒருத்தர் நான் தான் வனிதா புருஷன் பேசுகிறேன்ட்டு அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க, நான் தான் வனிதா புருஷன்னா ஒரு நாளைக்கு என்ன அவன்கிட்ட நம்ம எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்குறாங்க, எவ்வளவோ தகவல்கள் நாம் எடுத்து சொல்கிறோம். திடீர்னு வனிதா புருஷன் பேசுகிறேன் அப்படின்னா என்ன உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லையா அப்படின்னா, இது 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 என்ன நியாயம்? அது ஒரு பேசிக் இன்ட்ரொடக்ஷன் இருக்குல்ல. ஒரு விஷயத்த ஒருத்தர் வந்து டிஸ்கஸ் பண்ண வர்றாங்க, பேச வர்றாங்க அப்படின்னா பேசிக்காக ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கணும். இந்த டயட்டில் நான் இருக்கேங்க, இத்தனை வருஷம் ஆச்சு, நான் வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பயிற்சி எடுத்துகிட்டு நான் விட்டுட்டேன் பாதியில், எனக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணணும்னு ஒரு விருப்பம் உண்டாகிருக்கு, எனக்கு உதவியாக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள், நான் முறையாக கடைபிடிக்கிறேன், இப்படியெல்லாம் பேசி ஒரு இன்ட்ரோ கொடுத்து நம்மக்கிட்ட அவங்க வந்து ஒரு ஆதரவான வார்த்தைகளை சொன்னாங்க அப்படின்னா நம்ம பேசுகிறதுல ஒரு நியாயம் இருக்கும். ஜாதகம் பார்த்துட்டு ஏற்கனவே எதுவும் ஏதாவது ஒரு ஃபோன் கட் ஆகிருக்கலாம், அதனால பாதியில் ஜாதகம் முடிஞ்சிருக்கும். பேசுகிறீங்களா? பேசுங்க. இல்லை ஏற்கனவே பார்த்த ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தேவையா? எந்த ஃபீஸும் இப்போ கொடுக்க வேண்டாம், இந்த ஒரு மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உடனடியாக என்கிட்ட நீங்கள் பேசுங்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஆனால் ஒரு பேசிக் இன்ட்ரொடக்ஷன் இருக்குல்ல, எடுத்தோடனே வந்து நான் தான் சுரேஷ் பேசுகிறேன், எனக்கு ஜாதகத்தை சொல்லுங்கள் அப்படின்னா முதல்ல ஜாதகம் அனுப்பணும். நீங்கள் எப்பயோ அனுப்பின ஜாதகம் எனக்கு வாட்ஸ்அப்பில் இருக்குமா? இப்போ புதுசாக இப்போ அனுப்பணும் தானே. அனுப்புனதானே நான் பார்த்துட்டு பதில் சொல்ல முடியும். அதனால் யாராக இருந்தாலும் ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஐயா நான் நேரில் பார்த்தேன்ல, உங்களுக்கு கை கொடுத்தேன்ல, தஞ்சாவூர் பெரிய கோயில் எங்களை சுற்றுலா அழைச்சிட்டு போனீங்களே, ஒரு நாள் ஃபுல்லாக எங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க, நான் இருந்தேனே அப்படின்னா அது இருபது பேரில் ஒரு ஆளாக வந்திருப்பீங்க. அப்போது என்கிட்ட ஒரு பேசி பழகி நினைவில் இருக்கும் விதமாக பேசியிருந்தால் நமக்கு ஞாபகத்தில் இருக்கத்தான் போகுது. கூட்டத்தோட கூட்டமாக அமைதியாக இருந்துட்டு கூட்டத்தோட கூட்டமாக நூறு பேர் ஐம்பது பேர்னு ஒரு பயிற்சிகளுக்கு வரும் பொழுது கூட்டத்தோட கூட்டமாகவே இருந்துட்டு, நான் அது தப்பு சொல்லலை, க்ரௌடோடு இருந்துட்டு உங்களுக்கு என்னைய தெரியும், ஆனால் உங்களை எனக்கு தெரியுமான்னா பழகி இருந்தால் தான் தெரியும். எப்படி பழகி இருக்கலாம்? நிறையா தடவை நீங்கள் ஃபோன் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ கேள்விகளை கேட்டு நீங்கள் பதில்களை பெற்று அதன் மூலமாக ஒரு நலனடைந்து நல்ல ஃபாலோவராக இருந்து என்கிட்ட ஒரு குட் நேம் வாங்கியிருந்தால் உங்களை பற்றி எனக்கு தெரியும். இப்போ ஆன்லைனுக்கே வர்றீங்க அப்படின்னா வீடியோ நிறைய பேர் ஆன் பண்ணுறதே இல்லை. அப்போ நான் பார்க்குறதே இல்லை, யாருன்னே எனக்கு தெரியாமலே இருக்குது நிறைய பேரை. இப்போ வீடியோ ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஃபீட்பேக் கொடுத்துருந்தா நான் சொல்லக்கூடிய போட்டிகளை எல்லாம் கலந்துக்கிட்டு சரியான முறையில் அதுக்கெல்லாம் பதிலளித்து நல்ல ஒரு செய்தி தொடர்பை உருவாக்கி இருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் இருந்தால் தானே ஞாபகத்தில் இருக்கும். அப்போ தானே நாம் வந்து ஒரு சக்தியோடு உங்களை வந்து ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். அதனால் உடனே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக பார்த்துக்கோங்க. ரொம்ப நாய்ஸு பெரிய சவுண்ட்லாம் இருக்காதிங்க. அதே போல் நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கான சூழ்நிலையில் இருக்கணும். நான் எத்தனை வருஷமாக தைராய்டு வந்துருச்சுன்னு ஒருத்தரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன், பதிலே சொல்லலை. ஏன்னா பக்கத்தில் வந்து கணவர் நிற்கிறாரு. கணவர்கிட்ட ரெண்டு வருஷம்தான் தைராய்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது இப்போ தான் திருமணம் ஆயிருக்கு அவங்களுக்கு, ரெண்டு வருஷமாக தான் தைராய்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. தைராய்டுனால அவங்களுக்கு குழந்தை பிறக்காம குழந்தை வந்து தள்ளி தள்ளி போகுது. ஆக்சுவலி அவங்களுக்கு தைராய்டு ஏழு வருஷமாக இருக்குது. ஏழு வருஷமும் நீங்கள் என்கிட்ட சொல்ல முடியலை அவங்களால. கணவர் அருகில் நிற்கிறாரு, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. கணவர்கிட்ட வந்து ரெண்டு வருஷமாக தான் தைராய்டுன்னு சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏழு வருஷமாக தைராய்டு இருக்குது, அதை என்கிட்ட சொல்ல முடியலை அவங்களால. இப்படி வந்து சில பேர் சீக்கிரட்டாக ரகசியமாக வச்சுருக்காங்க, சில பிரச்சனைகளை வந்து ரகசியமாக வச்சுருக்காங்க. அப்போ எனக்கு வந்து தவறான தகவல் கொடுத்தா என்ன அர்த்தமாகும்? இப்போ நான் நேரடியாக பார்த்தா ஒரு நாடி பார்த்து இந்த நபருக்கு இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத உள்வாங்கி அதுக்கு தகுந்த முறையில் நான் வந்து சரியான ஒரு பதிலை தர முடியும். நீங்கள் ஆன்லைனில் தான் பேச போகிறீங்க, வாட்ஸ்அப்பில் தான் பேச போகிறீங்க, ஃபோனில் தான் பேச போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்கிறதுக்கு தகுந்த நான் முறைகளை தான் தேர்ந்தெடுத்து தர முடியும். எனக்கு வந்து மருந்துகளை பற்றி நான் உங்ககிட்ட ஆதரிச்சோ எதிர்த்தோ பேச போகிறது இல்லை. மருந்துகளை பொறுத்த வரைக்கும் என்ன வியாதிக்கு மருந்து எடுத்தாலுமே கூட அதை நீங்களும் உங்களுடைய மருத்துவரும் சேர்ந்து நிறுத்துகிற அளவுக்கு உடம்பு ஆரோக்கியப்படுத்தி கொடுப்பேன். உடம்பு ஆரோக்கியம் ஆன பிறகு மருந்து ஆட்டோமேட்டிக்காக மருத்துவர் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ரெகுலராக உங்களுக்கு மருந்து கொடுக்கணுங்கிறது மருத்துவரோட ஆசை இல்லை. உங்களோட உடம்புல பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு ஈடு செய்கிறதுக்கு தான் மருந்துகள் கொடுக்குறாங்க. ஒரு பிரச்சனையை பெருசாக்காமல் தடுக்கிறதுக்கு சில மருந்துகள் பயன்படுது. சில மருந்துகள் வியாதியை கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு பயன்படுது. சில மருந்துகள் வியாதி ஒரு பக்கம் பெருசாகிட்டே இருக்கும், எவ்வளவு பெருசானாலுமே மருந்தும் அப்புறம் அதிகமாயிட்டே இருக்கும், அந்த வியாதியை கண்ட்ரோல்லே வைக்கும். எவ்வளோ பெருசானாலும் கண்ட்ரோலில் வைக்கும். இப்படி தான் மருந்துகள் உதவி செய்யுது. சில பேருடைய உடம்புக்கு சில மருந்துகள் எக்ஸப்ட் ஆகி வியாதிகள் குணமாகும். அதுக்கும் சில மருந்துகள் உண்டு. எல்லா மருத்துவத்திலையுமே ரொம்ப முக்கியமானது என்னென்னா உணவு முறை. பேசிக்காக உணவு மெத்தடு தான். உணவு என்கிற ஒன்றை ஒழுங்குபடுத்தினால், சத்துக்கள் சேர்த்து சாப்பிட்டால் ரொம்ப நல்லா இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பொங்கல்னு ஒரு உணவு, வெல்லம் சேர்க்குறோம் கனிம சத்துக்களுக்காக, நெய் சேர்க்குறோம், இப்போ புரோட்டீன் வேணும், கார்போஹைட்ரேட் வேணும், ஃபேட்டு வேணும். இப்போ வந்து அரிசி சேர்க்குறோம் கார்போஹைட்ரேட்டுக்காக, அதில் வெல்லம் சேர்க்குறோம். கனிம சத்துக்கள் எல்லாம் ரொம்ப நுண்மையான நல்ல சத்துக்கள் அந்த வெல்லத்தில் இருக்குது. முந்திரி பருப்பு, நெய் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். இதெல்லாம் கொழுப்பு சத்தை நமக்கு உருவாக்கி தரும். பருப்பு சேர்ப்போம், புரோட்டீன் நமக்கு கிடைக்கிறதுக்காக பருப்பு சேர்க்குறோம். இப்படி பொங்கல் அப்படிங்கிற உணவை நம்ம உருவாக்குறோம். கருவை காப்பாற்றி தருவதற்காக தான் கருவேப்பிள்ளை, விந்து அதிகப்படுத்தி தருவதுக்கு தான் பேரிச்சம்பழம், கொத்தமல்லி, இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது தான் விந்து ஊக்கம் வந்து பெருக்கம் அடையும். இப்படி உணவுகளில் ஒன்று ஒன்று ஏன் கலக்கிறோம், எதனால் சேர்க்குறோம்னு மெத்தட்ஸ் இருக்குது. ப்ரொக்கோலி எதுக்கு, காலிஃப்ளவர் எதுக்காக இருக்குது, கேரட் எதுக்காக இருக்குன்னு மெத்தட்ஸ் இருக்குது. காய்கறிகள்லையும் வந்து வாத காய்கறி, பித்த காய்கறின்னு இருக்குது. சில காய்கறி வானத்தை நோக்கி வளரும், சில காய்கறி தரையில் இருந்து அகலமாக வளரும், சில காய்கறி கொடி போல நீளமாக வளரும். இப்போ கொடி காய்கறிகள், செடி காய்கறிகள், தரைக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு வகை காய்கறிகள், பூ காய்கறிகள் இருக்குது, இலை வடிவ காய்கறிகள் இருக்குது. இப்போ முட்டைக்கோசெல்லாம் எடுத்தோம்னா இலை இலையாக வரும். காலிஃப்ளவருங்கிறது பூ காய்கறி, முட்டைக்கோசுங்கிறது இலை காய்கறி. நிறைய கீரை வகைகள் இருக்குது, இலைகள், பசலைக்கீரை வேறு, பாலக்கீரை வேறு. இப்போ யாருக்கு எது ஒத்து வருங்கிறத நான் டிசைன் பண்ணி உங்களுக்கு தரணும்னா நீங்கள் என்கிட்ட பேசணும். என்கிட்ட பேசாமலேயே சில பேர் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துட்டோம் அப்படின்னு ஒரு மூலையில் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்துக்கிட்டு அப்படியே அமைதியாகவே இருந்துட்டு கடைசியில் குணமாகலை அப்படின்னு சொன்னால் ஒரு தடவையாவது என்கிட்ட பேசணும்ல. ஒரு தடவை நான் சும்மா சொல்கிறேன், ஒரு தடவை இல்லை, குணமாகிற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கணும், குணமாகிற வரைக்கும் பேசணும். குறைஞ்சது பத்து நாளில் சில பிரச்சனையை சரி பண்ணலாம். அதிகபட்சம் மூணு மாதம் ஆகும். சரவாங்கி ஏழு மாதம் கூட ஆகும். சரவாங்கியில் சிவியர்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட டிலே ஆகும். ஆர்ஏ ஃபேக்டர் ஒவ்வொன்றுக்குமே உடம்பை ஊட்டம் பண்ணணும், அவ்வளவுதான். சில பிரச்சனைகள் தீர்க்க முடியாது. எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு பிரச்சனை போயிடுச்சு அப்படின்னா மருந்துகளோட உதவிகளோட கொஞ்ச நாள் லைஃப் டைமை நீட்டிக்கலாமே தவிர சில பிரச்சனைகளை குணப்படுத்த முடியாது. அதையுமே நான் சொல்லிடுவேன், எதை சரி பண்ணலாம் எதை சரி பண்ண முடியாதுங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். ஏன்னா நமக்கு நான் கொடுக்குற கமிட்மெண்ட்டை வந்து குணப்படுத்த முடியும்னா முடியும்னு சொல்லுவேன். இல்லைன்னா இந்த இடத்துல போய் நீங்கள் மருத்துவர்களை பார்த்தாங்க, இங்கே போய் நீங்கள் மீட் பண்ணுங்கள், மருந்துகளோட உதவியோட தான் வாழணும்னு நான் சில பேர்கிட்ட சொல்லிடுவேன். அது குணப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை போய் நாம் வந்து திரும்ப திரும்ப அவங்கள நம்ப வைக்க வேண்டியதில்லை. பிலீவ் வந்து நம்ம தவறான ஒரு நம்பிக்கையை கொடுத்துடக்கூடாது. அதுவுமே நான் சொல்லிடுவேன். ஒவ்வொரு நபருக்குமே தேவையான சரியான தகவல்களை கொடுப்பேன். நீங்கள் என் கூட திரும்ப திரும்ப டிஸ்கஸ் பண்ணும்போது மட்டும்தான் அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், உங்கள் வியாதிகள் குணமாகுமா என்னங்கிறத. இப்போ ஒரு நபர் வந்து எடுத்தோடனே உங்களுக்கு குணமாகுதுன்னு சொல்லவும் முடியாது. அவங்களுக்கு புரிய வைக்கிற விதமாக நாம் வந்து சொல்லி ஆகணும். சரி, இது எது குணமாகும், அதெல்லாம் குணமாகாது. இப்போ நான் சொன்ன பாருங்க, இறப்பையே வந்து கொஞ்சம் பிதுக்கம் உண்டாகிருக்கும் அப்படின்னு, அது பிறப்பிலே இருக்கிறது. அவங்களுக்கு ஒரே வழி குறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் இதெல்லாம் உருவாகுது பாருங்க. அவங்க வந்து இறப்பை நான் நார்மலாக அளவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த புளிச்ச ஏப்பம் நெஞ்செரிச்சல் வரும், அது அவங்களுக்கு நம்ம சரி பண்ணிட முடியும். ஆனால் இறப்பையில் ஒரு பிதுக்கம் இருக்கிறவங்க ரெண்டு இறப்பை மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது ரெண்டு இறப்பை இல்லை, ஒரு இறப்பை தான், நடுவில் கொஞ்சம் சுருங்கி ரெண்டு இறப்பை இருக்கிற மாதிரி இருக்கும். அது நிறைய சயின்ஸு விளக்கங்கள் இருக்குது. அது ஒரு ஹெரண்யா, அது ஹைட்டல் ஹெரண்யா அப்படின்னு ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நான் பயிற்சிகளில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வீடியோவில் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணுமே, நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று எடுத்து சொல்கிறேன். சில பேருக்கு பேங்க்ரியாஸே சின்னதாக குட்டியாக இருக்கும், சுருங்கி இருக்கும். சிறுநீரகத்தினுடைய அளவுலையும் மாறுதல் இருக்கும். சில பேருக்கு கர்ப்பப்பையினுடைய அந்த சுவர் வந்து திக்னஸ் வந்து கூடுதலாக இருக்கும். இது இதெல்லாம் நேச்சுரலாக இருக்கிறது. அப்போ இருக்கிறத சரி பண்ணிக்கணும் அப்படின்னா முழுவதுமே அதை சரி பண்ண முடியாது. பிறப்பிலே ஒரு கை கால் வளைஞ்சிருக்கிறவங்க, அஞ்சு விரலுக்கு ஆறு விரலாக வந்தவங்க, மூக்கோ கண் பகுதிகளோ அல்லது தொடைப்பகுதிகளோ காலோ கொஞ்சம் பெண்டானவங்க, அல்லது சதைப்பகுதி கூட உள்ளவங்க, சில குறைபாடு இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து நாம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்த முடியுமான்னா அந்த பிரச்சனை நம்மளை பாதிக்காத அளவுக்கு உணவு வகைகளை மாற்றி நல்லா இருக்க முடியும். இப்போ இறப்பை நல்லா இருக்கிறவங்களுக்கு நெஞ்செரிச்சல் வந்துச்சுன்னா அவங்க ஏதோ உணவு தவறு செய்கிறாங்க, அதை சரி பண்ணி சரி பண்ணி கொடுத்துடலாம். இறப்பையே கொஞ்சம் பிதுக்கமாக இருக்கக்கூடியவங்க குறைவா சாப்பிட்டா தான் அந்த பிரச்சனை சரியாகும். பிரித்து பிரித்து சாப்பிட்டுக்கணும். இப்படி மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன மெத்தடு? சக்கரை வியாதினா எல்லாருக்கும் ஒரே சக்கரை வியாதி இல்லை, ஏஜ் வேற, நாடுகள் வேற. இப்போ இனிப்பு நீர்னு ஒரு தரத்தில் சொல்லுவான், சக்கரை வியாதின்னு சொல்லுவான், மதுமேக நோயின்னு ஒரு ஊரில் சொல்லுவான். இப்போ நம்ம சிங்கப்பூர் மலேசியாவில் என்ன சொல்லுவோம்? இனிப்பு நீர் அப்படின்னு சொல்லுவோம், டயபெட்டிக் பேஷண்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு ஒரு ஊரில் இப்படி விதவிதமாக வந்து பேர் விதவிதமாக சொல்லுவோம். ஆட்கள் வேறு வேறு, உணவு பழக்கம் வேறு வேறு. யார் கோதுமை சாப்பிட்ணும், யார் அரிசியை குறைக்கணும், யார் மாப்பிள்ளை சம்பா சாப்பிடணும், கருப்பு கவுனி யார் சாப்பிடணும், குதிரைவாலி யார் எடுக்கணும், காட்டுஞானம் யார் எடுக்கணும், ரேஷன் அரிசி யார் சாப்பிடணும், பாஸ்மதி யார் சாப்பிடணும், பிரியாணி சாப்பிட்லாமா வேணாமா, யாருக்கு வந்து நம்ம வந்து பாயாசம் கொடுக்கணும், பால் யாருக்கு ஒதுக்கம் செய்யணும், யார் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும், யார் கடலெண்ணெய் சேர்த்துக்கணும், யாரெல்லாம் நல்ல முறையில் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கணும், இப்படி ஒவ்வொன்றையும் தேடி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லணும்னா உங்களை பற்றி நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு என்கிட்ட பேசுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று அந்த டைம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லாகவே நம்ம டயட் சிஸ்டத்தில் இது வரைக்கும் வந்த எல்லாருமே புதிய நபராக தான் கருத்தில் எடுப்போம். நான் பழைய ஃபாலோயர், ஏற்கனவே வந்து நான் பாதியில் விட்டுட்டேன், என்னால் பண்ண முடியலை அப்படின்னு யாராவது சொன்னீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதத்துக்கு நான் வந்து உங்களுக்கு டயட்டு தர்றேன். நீங்கள் ஃப்ரீயாக கேட்டால் ஃப்ரீ டயட்டு தர்றேன். இல்லை இப்போவே நீங்கள் கட்டணம் செலுத்தி நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் கட்டணம் செலுத்தின டயட்டில் உங்களுக்கு ஸ்பெஷல் டயட் வேணும் அப்படின்னாலும் நான் தர்றேன். இந்த வாய்ப்பை விட்டுட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெய்டு குரூப் மட்டும்தான் இருக்கும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் நேரடியாக நல்ல முறையில் ஒரு சுபமான வழிமுறைகளை சொல்லி உடம்பை குணப்படுத்தி தருகிறேன். குபேரயோகம் பயிற்சிக்கு வந்தவர்களும் கான்டாக்ட் பண்ணலாம். சில பேர் வாஸ்துக்காக பேசியிருப்பீங்க, அது பாதியில் நின்றுருக்கும். சில பேர் வந்து ஜோதிடத்துக்காக பேசி திருமணம் வந்து நடக்கணுங்கிறதுக்காக மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து அது சில பேர் பாதியில் விட்டுருக்கலாம். அதில் விட்டுருக்கலாம்னா ஒரு ஃபோன் கால் கனெக்ட் ஆகாமல் இல்லை ஏதாவது ட்ராவலில் இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஒரு ஃபோன் வந்து டவர் கிடைக்காம கட் ஆகிறது, ஏதோ நீங்கள் எப்போயாவது ஃபோன் பண்ணும்போது எனக்கு ஒரு not reachable இருந்து சரி அப்புறம் பண்ணிக்கலாம்னு நினச்சி நீங்கள் ஏதாவது மறந்தது, இல்லை நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி வேறு யார்ட்டாவது லைன் பிஸியாக இருக்கும்போது சரி பிஸியாக இருக்குது அப்புறம் ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாமல் விட்டது, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம்ல. நீங்களும் வேணும்னு என்னை பர்பஸ்ஃபுல்லாக அவாய்ட் பண்ணல, நானும் உங்களை வேணும்னு அவாய்ட் பண்ணல. இப்போ நான் அவாய்ட் பண்ணுற ஆளாக இருந்தால் நான் ஏன் உங்களை திரும்ப சேகரிக்கிறேன்? சேகரித்து நான் இப்போ உங்களை அழைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் உருவாக்குறேன் அப்படின்னா உங்களை எப்படியும் காப்பாற்றி ஆகணுங்கிற எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. நீங்கள் எந்த பயிற்சியில் இதுவரை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நம்ம பயிற்சியினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நீங்கள் என்னென்ன காரணத்துக்காக வந்திருந்தீங்களோ உங்களுக்கு அது நிறைவேற்றி தரப்படும். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், என் நம்பருக்கு. நான் உங்களுக்கு ஒரு டைம் தர்றேன், சரிங்களா? வேறு இன்னும் தகவல்கள் நான் மெசேஜ்லேயும் உங்களுக்கு டைப் பண்ணி அனுப்புகிறேன். வேறு எதுவும் புதுசாக உங்களுக்கு சந்தேகங்கள் உருவாகுமான்னு தெரியலை. இப்போ நான் பேசுனதை வச்சு இப்போ நான் வீடியோ முடித்த பிறகு உங்களுக்கு எதுவும் ஓ இது சொல்லியிருக்கலாமோ இல்லை வேறு எதுவும் சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா ஏன்னா இன்னொரு வீடியோவில் கூட பேசி பதிவு செஞ்சு நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்படி அனுப்புனா அது ரெண்டாவது வீடியோவாகவும் இது முதல் வீடியோவாகவும் மாறிடும். இது எனக்கு தெரில, இப்போ இப்போ எனக்கு தோணுதை நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டேன். என்னைய கம்யூனிகேட் பண்ணுங்கள், நான் உங்களை காப்பாற்றுறேன். இயற்கை வழியில், இனிமையான வழியில் அன்னாட நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களை வச்சு சரி பண்ணுறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான டயட்டு தர்றது என்னுடைய முக்கியமான பொறுப்பாக நான் எடுத்து உங்களுக்காக உழைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக்